இந்த களஞ்சியம் மகளிர் அந்த அமைப்பின் சார்பில் நடத்தப்படும் அந்த முதியோர் இல்லத்துல இன்னைக்கு வந்து முதியோர் தின விழா நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இதுல வந்து அது ஒருங்கிணைந்த வளாகம், இருபது குழந்தைகளும் இருபத்தஞ்சு முதியோர்களும் ஒரே வளாகத்தில் இருக்கக்கூடியது. தமிழ்நாடு அரசுடைய முழு நிதியோடு அந்த நிறுவனம் நடைபெற்று வருகிறது. இதே போல யார் முதியோர் இல்லம் தொடங்க, தொண்டு நிறுவனம் தொடங்க வந்தாலோ இல்லை நடந்துட்டு இருக்கிற ஒரு நிறுவனத்துல அதிகப்படியான முதியோர்கள் சேர்க்கக்கூடிய இடவசதி உள்ளிட்ட வசதிகள் இருப்பின் அவர்கள் வந்து ஆஹ் விண்ணப்பிக்கும் போது அவர்களுக்கெல்லாம் அரசு நிதி உதவி வழங்கணும், அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து நிதி உதவி வழங்கணும் என்று முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு அறிவுரை வழங்கியுள்ளார்கள். அதுபோல இந்த துறையின் மூலம் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு என கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு அரசு குழந்தைகள் இல்லம், நூத்தி நாற்பத்தி ஏழு தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் உள்ள இல்லங்கள், அவர்களுக்குரிய உணவீட்டு செலவினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி தந்துள்ளார்கள். அதுபோல அவர்களுக்கும் விளையாட்டு விழா, கலை நிகழ்ச்சிகள் என்றெல்லாம் வைத்து அவர்களையும் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு எல்லா கலையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நம் முதலமைச்சர் உத்தரவுக்கு ஏற்ப கடந்த ஆண்டு முதல் அவர்களுக்கு தொழிற்பயிற்சி, ஆட்டுப்படுத்துதல், அது விளையாட்டு பயிற்சி, அதுபோல டிராயிங், மியூசிக் போன்ற கலைகள் எல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதுபோல எல்லா குழந்தைகள் இல்லங்களிலும் கட்டில் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்ற உத்தரவுக்கேற்பவும் அவர்களுடைய வசதி வசதிகளும் இந்த முதலமைச்சர் பொறுப்பேற்றிலிருந்து நம்ம அதிகரித்து வருகிறோம். அதுபோல ஒன்பதாம் வகுப்புல இருந்து நம்ம ஆறாம் வகுப்புல இருந்து எல்லா பிள்ளைகளோடய சேர்ந்து அந்த பிள்ளைங்களை படிக்க ஏற்பாடு செஞ்சிருக்கு. வரும் ஆண்டிலிருந்து ஒன்னாம் வகுப்பு முதலே நம்முடைய குழந்தைகள் இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற பிள்ளைகள் எல்லாமே அரசு பள்ளியிலே சேர்த்து அவங்களை எல்லா அதான் மெயின் ஸ்ட்ரீம்ல அவங்களை கொண்டு வரணுன்றதுக்கும் முதலமைச்சர் அனுமதி அளித்துள்ளார்கள். இவ்வாறு நம்முடைய இந்த துறையை வந்து முதலமைச்சர் ஆட்சியில புத்துணர்ச்சி பெற்று புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம் என்றெல்லாம் பல்வேறு திட்டங்களை குழந்தைகள் நலன், பெண்களின் நலனுக்காக நிறைவேற்றப்பட்டு வருகிறது.
காலைல ரிவ்யூ மீட்டிங் நடந்துச்சு மேடம்.
ம்.
காலையில் இல்லை, ரிவ்யூ மீட்டிங் என்ன?
காலையில ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. ஆஹ் ஒரு சில இடங்களில் உள்ள தொய்வு, அதாவது ஆஹ் ஊட்டச்சத்தை உறுதி செய்கின்ற திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அதுல வந்து மிக குறைந்த ரெண்டு புள்ளி ஐநூறு கிராம் எடை, அது அதற்கு குறைந்த எடை உள்ள குழந்தைகள் எல்லாம் நம்ம சிறப்பு கவனம் எடுக்கணும். ஏன்னா அந்த பிள்ளைங்களை வந்து நம்ம இன்னும் அந்த குறைந்த லோ பெர்த் வெயிட் என்பதை வந்து அதை நீ நல்ல வளர்ச்சி உடையணும், உயரம் வயது கேட்ட உயரம், உயரத்துக்கேற்ற அந்த உடம்பு என்ற அளவுக்கு உருவாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காரு. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அந்த பிறந்த உடனே இருந்து ஒரு ஆறு மாசம் வரைக்கும் பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுக்குறோம், அந்த பாலூட்டும் தாய்மார்களுக்கு. அதை பற்றிய ரிவ்யூ செய்யப்பட்டது. இன்னும் நிறைய பிள்ளைங்க வந்து இங்க மூ ஒரு ரெண்டு மாசம் மூணாம் மாசம் ஆகவும் அவங்க தாய் வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்ப அந்த பிள்ளைங்களை அங்க உள்ள அங்கன்வாடியில இருந்து பின்பற்ற சொல்லணும் அப்படின்ற மாதிரி நம்முடைய ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஐசிடிஎஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் உள்ள ஒருங்கிணைப்பை தொடர வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளோம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகள்.
அங்கன்வாடி வேகன்சிஸ் எல்லாம் எப்ப போகும்?
ஆ விரைவிலே அங்கன்வாடி காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது.
அங்கன்வாடி அதே மாதிரி வர்ற முட்டைகள் எல்லாம் அந்த அளவு கம்மியா இருக்கு, எடை குறைவா இருக்கு.
எடை குறைவா இருக்குன்னா உடனடியாக நம்ம அதை எடுத்து வச்சு அதே சப்ளையர்ட்ட கொடுக்க சொல்லியிருக்கோம். உடனடியாக இடம் குறைவா இருக்குன்னா ஆட்சி தலைவரிடம் புகார் சொல்ல சொல்லியிருக்கோம். அந்தந்த மையத்துல இன்னும் சப்ளை பண்ண இத்தனை முட்டை இத்தனை சைஸ்ல இருந்துன்னு சொல்லிட்டு புகார் சொல்ல சொல்லியிருக்கோம். உடனடியா நம்ம அவங்களுக்கு வந்து சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறோம், நடவடிக்கை எடுக்கிறோம். ஒரு முறை நடந்ததுன்னா நம்ம வந்து அதை பொருட்படுத்துறதுல தொடர்ச்சியாக அந்த நிறுவனம் செய்யும் போது அரசு அவங்க மேல் நடவடிக்கை எடுக்குது.
மேடம், தொடர்ந்து தமிழகத்துல வந்து பள்ளி மாணவிகள் மீது ஆசிரியர்கள் பாலியல் சீண்டல்களில் ஈடுபட ஈடுபடக்கூடிய சம்பவம் வந்து தொடர்ந்து அதிகரிச்சிருக்கு. அதை தடுக்கிறதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை, சிறப்பு நடவடிக்கை இருக்கு?
இப்போ நம்முடைய இல்ல உண்மைதான்.
சமீப நாட்களா
அது காரணம் வந்து விழிப்புணர்வு. விழிப்புணர்வுன்றது இப்ப நம்ம இங்க மட்டும் பாத்தீங்கன்னா ஒன்னே ஒரு லட்சம் பிள்ளைங்களை வந்து பார்த்திருக்காங்க. நம்ம இப்ப ஆய்வு செஞ்சதுல ஆஹ் சமூக நலத்துறை, காவல்துறை, குழந்தைகள் அந்த யூனிட், மாவட்ட குழந்தைகள் அலகு மற்றும் கல்வித்துறை இவ்வளவு இணைந்து நம்முடைய திட்டம் போட்டு அதுக்கு ஒரு புத்தகம்லாம் போட்டு பிள்ளைங்களுக்கு ஊட்டச்சத்து உணவு, பாதுகாப்பான தொடுதல் என்னது, யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் விழிப்புணர்வு நம்ம செய்யறோம். உடனடியா நீ புகார் சொல்லு, புகார் சொல்லாம அடங்கி இருக்காத, பயப்படாத, உன்னோட யார் புகார் சொல்றான்றதை வெளியே சொல்ல மாட்டோன்ற மாதிரி அந்த விழிப்புணர்வு பண்றோம். எல்லாரும் இப்ப புகார் சொல்ல முன் வந்திருக்கிறாங்க. ஆஹ் அது கண்கூட நீங்க தெரிய முடியும். நீங்க ஒரு கேஸ் எடுத்து பாத்தீங்கன்னால கூட தெரியும். புகார் சொல்ல இப்ப பிள்ளைங்க முன் வர்றாங்க. விழிப்புணர்வுன்றது தமிழ்நாடு அளவுல நல்ல பர பரந்த அளவுல எல்லா இடம் போயிட்டே இருக்கு. கல்லூரி மாணவிகள், அடுத்த கட்டமா கல்லூரி மாணவிகள், பள்ளி மாணவிகள், தொடக்க பள்ளியில இருந்து ஆறாம் வகுப்புல இருந்து எல்லாருக்குமே அந்த இது கொடுக்குறோம். இந்த இனி இனி அடுத்த கட்டமா பெண்கள் முடிச்சாச்சு, இனி ஆண்கள், ஆண் குழந்தைகள் என்ற முறையில நம்ம குழந்தைகளுடைய பாதுகாப்பின் மீது முதலமைச்சர் மிக அதிக கவனம் செலுத்துறாரு. விழிப்புணர்வு ஏற்பட்டு புகார் அதிகப்படுகிறதுனால முதலமைச்சர் அவர்கள் இதுல உரிய ஆஹ் நடவடிக்கை எடுப்பார்கள். உரிய அதாவது கல்வித்துறையும் அதுல வந்து ஆய்வு செஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்க உள்ளார்கள். நிச்சயமாக நமக்கு விரைவில் நல்ல ஒரு அறிவிப்பு தருவார்.
ஆசிரியர் மேல ஆசிரியருக்கு என்ன சொல்லுவாங்க? ஆசிரியர்களே தன்னை
ஆசிரியர்களை வந்து நடவடிக்கை எடுத்தாகணுன்றதா இப்ப எல்லாருடைய உங்க நீங்க உள்ளிட்ட சமூக ஆர்வலர் உள்ளிட்ட துறை எல்லாருமே சொல்றது வந்து குற்றம் செய்த ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும், அவங்களை பணி நீக்கம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை முதலமைச்சரிடம் துறையிடமும் எல்லாமே வைக்கப்பட்டிருக்குது. நிச்சயமா முதலமைச்சர் நல்ல முடிவு அறிவிப்பார்.
மகளிர் உரிமை தொகை விடுபட்ட தகுதி வாய்ந்த
விடுபட்டுல நிச்சயமா நம்முடைய துணை முதலமைச்சர் சட்டசபையில அறிவிச்சிருக்கிறார். அதனால முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அதை நமக்கு நிறைவேற்றி தருவார்.
அதே மாதிரி நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்தில் இந்த திமுக எம்பிக்கள் வந்து நம்ம அதாவது அவரோட தொகுதியை சார்ந்தோ தமிழகத்துக்கு சார்ந்தோ உணவு எந்த வித திட்டங்கள் குறித்து பேசுறது இல்லை, அவங்களோட தனிப்பட்ட விருப்பங்களை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னு annamalai ஒரு ஒரு விமர்சனம் வச்சுக்கிறாரு. எப்படி பார்ப்பாங்க?
அவரு எதனால நம்மள வந்து திமுக குற்றம் சொல்லணும், திமுக குறை சொல்லணுன்ற ஒரே நோக்கம் மட்டும்தாங்க பேசுவார், உண்மையை பேசுறது இல்ல. நேற்று கூட பாத்தீங்கன்னா அறிவு அறிவாலயத்துல ஒவ்வொரு செங்களா உருவம் எவ்வளவு தைரியம் அவருக்கு பேசுறது, எவ்வளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உள்ள இயக்கங்க உருவாகி தமிழ்நாடு இவ்வளவு முன்னேறி இருக்கோம், நாம எல்லாம் ஈக்குவலா சேர்ல உட்கார்றோம், பெண்களுக்கு சேர் போட்டு உட்கார்றாங்க, பெண்கள் இப்படி மைக்ல பேசுறோம், நிலையை உருவாக்கியது திமுக திராவிட கழகம்.
அதே கொடுத்தது இதையும் பேசிக்கிறார்.
அவர் வரலாறு அறியாம பேசுறாங்க. அதனால அவர் சொல்றதை நாங்க பொருட்படுத்துறதே கிடையாது.
மேடம்,
வாயில வர்றதெல்லாம் போய்.
மேடம், மாற்றுத்திறனாளிக்கு பதிஞ்ச கார்டு ஒன்பது மாசம் கழிச்சு வரவே இல்லை. ஒன்பது மாசம் மாற்றுத்திறனாளிக்கு கார்டு பதிஞ்சிருக்காங்க, ஒன்பது மாசம் இன்னும் வரவே இல்லை.
மாற்றுத்திறனாளிக்கு
அந்த கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய இருக்கு.
இல்லைங்க, அறிவிப்பாங்க. நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்கங்க, அதுதானே சொல்றீங்க?
இல்லை, அங்கே போய் இல்லை அங்கே போய் கேட்டதுக்கு மூணு மாசம் உங்க வீட்டுக்கு வரும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இல்லை.
இல்ல இல்ல ஆன்லைன்ல பதிவு பண்ணியிருக்காங்க, மொத்தமா வந்து அறிவிப்பாங்க, மேல இருந்து அறிவிப்பாங்க.